பிரியமானவர்களே, இன்று இலங்கை தேசத்திலிருந்து மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நான் நின்று கொண்டிருக்கும் இந்த ஆலயம் பேப்டிஸ்ட் சபை திருச்சபை Kilinochchi பகுதியிலிருந்து உங்களை நான் சந்திக்கின்றேன். இன்று செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்று இந்த சபையிலே கையெழுத்து வேதாகம நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டை தங்கள் கைகளால் எழுத வேண்டும் என்று மக்கள் மிகுந்த மனமகிழ்ச்சியுடன் வந்து இந்த வேதாகமத்தை எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அவர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட்டது. இப்பொழுது வாருங்கள், நாம் சபைக்குள்ளாக சென்று அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை குறித்து நாம் பார்ப்போம். உங்களை மீண்டும் நான் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு சபையிலும் வேதாகமத்தை எழுத வைக்க வேண்டும் என்கிற தரிசனத்தோடு நாம் இந்த பணிகளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இலங்கையிலே இப்படிப்பட்ட பணிகளை செய்வதற்கு ஆண்டவர் வாய்ப்பு தந்திருக்கின்றார். இப்பொழுது சபையின் மக்களாக இணைந்து அவர்கள் வேதாகமத்தை எழுதி கொண்டிருக்கிறார்கள். நாம் உள்ளே சென்று அவர்கள் எழுதும் அந்த ஆனந்த காட்சியை கண்டு மகிழ்வோம். நீங்களும் என்னோடு இணைந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். இந்த திருச்சபையின் மக்கள் வேதாகமத்தை எழுதும் அற்புத காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவரவருக்கு கொடுக்கப்படுகின்ற வேதாகமத்தின் பிரதிகளை அப்படியே பார்த்து உள்ளது உள்ளதுபடியே அப்படியே எழுத வேண்டும் என்கிற தரிசனத்தை நாம் செயல்படுத்தி வருகின்றோம். அதன் அடிப்படையில் அழகாக இவர்கள் அமர்ந்து இங்கே ஆண்டவருடைய வார்த்தையை எழுதி கொண்டிருக்கின்றார்கள். சபையின் வாலிபர்கள், பெரியவர்கள், வாலிப தம்பி தங்கச்சிகள் எல்லாரும் இணைந்து இதோ எழுதி கொண்டிருக்கும் இந்த கண்கொள்ளா காட்சி இது வேதத்தின் மகத்துவங்களை விளங்க கேட்கின்றோம் என்பது போல இங்கே ஆண்டவருடைய வார்த்தையின் அழகை ரசித்தவாறு ருசித்தவாறு தங்களுடைய வாழ்க்கைக்காக இதோ பிரதி எடுத்து கொண்டிருக்கும் இந்த காட்சி இது. இந்த சபையின் போதகர் பாஸ்டர் ரமேஷ் அவர்கள் உட்பட இந்த திருச்சபையின் மக்கள் அழைக்கப்பட்டவர்கள், அதில் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் இங்கே அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை அழகாக எழுதுகிறார்கள்.
இது Kilinochchi பகுதியில் அமைந்துள்ள Baptist Church. இந்த பேப்டிஸ்ட் சர்ச் மக்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்தந்த பகுதிகளை, பக்கங்களை அப்படியே பார்த்து உள்ளது உள்ளபடியே பிரதி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று இவர்கள் ஒரு புதிய ஏற்பாட்டை தங்கள் கைகளால் எழுதி முடிக்க இருக்கின்றார்கள்.
ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகி இங்கே வரைக்கும் எழுதிட்டா.
இங்கே வந்து குழந்தைகளையும் சிறு குழந்தைகளையும் அழைத்து வந்து அழகாக உட்கார்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை எழுதுகின்ற ஒரு வாஞ்சை இங்கே நாம் பார்க்க முடியும். ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய வார்த்தையை தனிப்பட்ட முறையில் எழுத வேண்டும் என்று சொல்லி நாம் உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இது திருச்சபையாக எழுதுகின்ற பணி. அதுபோல தனிப்பட்ட முறையிலும் தங்களுக்கான வேதாகமத்தை, தங்களுக்கான பிரதியை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி மக்களை உற்சாகப்படுத்துகிறோம். இதை பார்க்கிற நீங்களும் உங்கள் சபையில் இப்படிப்பட்ட நிகழ்வுகளை நீங்கள் ஏற்பாடு செய்யலாம். உங்கள் இடத்திற்கு வந்து உங்களுக்காக ஒரு கையெழுத்து வேதாகம பிரதியை உங்கள் திருச்சபை சாதனை வேதாகமம் என்று அழைக்கக்கூடிய இந்த கையெழுத்து வேதாகம பிரதியை உருவாக்கி தருவதில் நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோம். எனவே நீங்கள் அழைப்பு கொடுத்தால் எந்த இடத்திலும் எந்த நாட்டிலும் வந்து அந்தந்த மொழிகளில் கூட வேதாகமத்தை எழுதுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். இதை காண்கின்ற நீங்கள் உங்கள் பகுதியில் நீங்கள் வேதாகமத்தை எழுதுவதற்கு நீங்கள் முயற்சி எடுக்க, வேதாகமத்திற்காக நீங்கள் துணை நிற்க, நீங்கள் வேதாகமத்தோடு இருந்தால் வேதாகமம் உங்களோடு இருக்கும், உங்களுக்கான காரியங்கள் நடக்கும்.
வேதாகமத்திலே வாசிப்பது போல, இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொன்னது போல, இந்த வேதாகமத்திற்காக துணை நிற்பவர்கள், வேதாகமத்திற்காக பக்தி வைராக்கியம் காட்டுபவர்களுடைய வாழ்க்கையிலும் அவர்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும். சந்ததிகள் தழைத்து வாழ்வார்கள், செழித்து வாழ்வார்கள். எனவே நீங்கள் இந்த வேதாகமம் பிரதியெடுக்கும் பணியில் உங்களை இணைத்துக் கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுதும் இந்த பாப்டிஸ்ட் சபையின் போதகர் ரமேஷ் ஐயா அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை இந்த நிகழ்ச்சி எப்படி நடைபெறுகிறது, நடக்கிறது என்பதை குறித்த காரியங்களை அவர்கள் நம்மோடு பகிர்ந்து கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். போதகர் ரமேஷ் ஐயா நம்மோடு அவர்களும் இதை இணைந்து அழகாக மத்தேயு எழுதின இந்த முதல் பக்கத்தை அவர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்பொழுது அவர்கள் ஒரு சில வார்த்தையை உங்களுக்காக பகிர்ந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேதாகமத்தின் புதிய ஏற்பாட்டு புத்தகத்தை திருச்சபையாக சேர்ந்து கையால் எழுதுவது என்பது எங்களுக்கு கிடைத்திருக்கிறதான மகா பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன். விசேஷமாய் இந்தியாவிலிருந்து இந்த தரிசனத்தோடு இலங்கைக்கு வந்து இலங்கையிலே எங்களுடைய திருச்சபையாக நாங்கள் இந்த மகாபெரிய ஆசீர்வாதமான சந்தர்ப்பத்திலே கலந்து கொள்ள எங்களுக்கு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறதான போதகர் சுவாமிதாஸ் அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இது உண்மையிலே மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இப்படியான ஒரு பணியிலே நானும் என்னுடைய திருச்சபையும் இணைந்து கர்த்தருடைய வார்த்தையை எங்களுடைய கைப்பட எழுதியிருக்கிறோம் என்பது, எழுதுகிறோம் என்பது மிகவும் சந்தோஷத்துக்குரியது. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.
ஓகே, போதகர் அவர்கள் அருமையாக சில வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டார்கள். அவர்களுக்கு உங்களுடைய சார்பில் நான் அன்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வை நீங்கள் கண்டுகளித்தீர்கள். இந்த அற்புதமான தருணங்கள் இவர்கள் எழுதி கொண்டிருப்பது பாருங்கள். இந்த திருச்சபையின் வாலிபர்கள் அழகாக அமர்ந்து, அதாவது ஆல்டரில் அமர்ந்து வாலிபர்கள் தங்களை அர்ப்பணித்தவர்கள் போல அழகாக அமர்ந்து எழுதி கொண்டிருக்கும் இந்த காட்சிகளையும் பார்க்கலாம்.
இந்த கையெழுத்து வேதாகம சாதனையை நீங்கள் கண்டுகளித்தீர்கள். நிச்சயமாகவே உங்கள் உள்ளத்திலும் ஒரு கொழுந்து விட்டு எரிகின்ற ஒரு தன்மை உள்ளே வந்திருக்கும் என்று சொல்லி நம்புகிறேன். நீங்களும் தனிப்பட்ட முறையிலே வேதாகமத்தை எழுத வேண்டும் என்று சொல்லி வாஞ்சை கொண்டிருப்பீர்கள். உங்களுக்காக ஒரு பெரிய நோட்டு புத்தகம் தருகின்றோம். நீங்கள் வேதாகமத்தை பார்த்து உள்ளது உள்ளபடியே அப்படியே நீங்கள் எழுத வேண்டும். இதற்காக பெரிய நோட்டு புத்தகம் வழங்கப்படுகிறது. எனவே நீங்கள் வேண்டுவோர், இந்த நோட்டு புத்தகம் வேண்டுவோர் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய தொலைபேசி எண்கள் இந்தியா நம்பர் 9884120603 என்ற WhatsApp எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். 9884120603 நம்பருக்கு நீங்கள் WhatsApp செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களை உங்கள் சபையில் உங்கள் இடத்தில் வந்து உங்களுக்காக ஒரு கையெழுத்து வேதாகம பிரதியை உருவாக்கி தருவதில் நாங்கள் ஆவலுள்ளவர்களாக இருக்கிறோம். விரைவில் சந்திப்போம் இன்னொரு நிகழ்ச்சியில். God bless you. வேதாகம நண்பன் வீரசுவாமிதாஸ்.